நேர்களே, இது அரசு சமூக வானொலி பண்பலை 90.4. இன்று நலம்பெறும் நிகழ்ச்சிக்காக Chennai MGM புற்றுநோய் மருத்துவர் Dr. M. Sivakumar அவர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கி பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் அப்படிங்கிற வார்த்தை வந்து நிறைய திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கான சந்தேகங்களும் நிறைய எங்கள்கிட்ட இருக்குது. எங்கள் நேயர்களும் நிறைய சந்தேகங்கள் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கேன்சர் அப்படிங்கிறது என்ன சார்? அதை பற்றி எங்கள் நேயர்களுக்கு தெளிவுபடுத்துங்களா?
இது ரொம்ப பேசிக்கான ஒரு கேள்வி. இது எல்லாரோடைய மைண்ட்லேயும் இருக்கிறது. முதல்ல வந்து கேன்சர்னு ஒரு வியாதி இருக்கா அப்படிங்கிற டவுட்டே வந்து சில பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ரெவல்யூஷனில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஒரு பெரிய ரெவல்யூஷன். அதில் வந்து ஒரு மெசேஜ் எனக்கே வந்திருந்தது, கேன்சருங்கிறது ஒரு வியாதியே இல்லை, அது ஒரு விட்டமின் டிஃபிஷியன்சி அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கேன்சருங்கிறது ஒரு வியாதி தான். இன்னும் புரிகிற மாதிரி விளக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து ஒவ்வொரு செல் அப்படின்னு சொல்லுவோம், திசுக்களால் ஆனது நம்மளோட செல். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செல் வந்து டிவைட் ஆகி ஒரு செல் வந்து 2, 2 வந்து 4, 4 வந்து 8, இந்த மாதிரி டிவிஷன் ஆகக்கூடியது நார்மலாக ஆகும் அது. இதே புற்றுநோயில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா ஆங்கிலத்தில் அன்ரெகுலேட்டட் அன்இன்டரப்டட் செல் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வந்து கட்டுக்கடங்காமல் வந்து கேன்சர் செல்ஸ் வந்து, அதாவது ஒரு செல் வந்து புற்றுநோயாக மாறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கிற செல் பார்த்தீங்கன்னா வந்து கட்டுக்கடங்காமல் வந்து அது டிவைட் ஆகுறது. ஸோ அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது புண்ணாவோ கட்டியாவோ புற்றுநோயாக அது வந்து தென்படும். ஒரு இடத்துல இருந்து மற்ற இடங்களுக்கும் பரவக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ அதனால் புற்றுநோய்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு uninterrupted unregulated cell division of cells அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் புற்றுநோய் கட்டி புற்றி செல் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம அதை வந்து.
ஓகே சார், இப்போ பொதுவாகவே மக்கள்கிட்ட இன்னொரு அச்சம் இருக்குது. என்ன அப்படின்னா, கேன்சருக்கு வந்து மருந்து இல்லை, அதனால் மருத்துவர் அணுகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதுக்கு நேயர்களுக்கு ஏதாவது தெளிவுபடுத்துங்களேன்.
கேன்சரை பற்றி, கேன்சர் அந்த சி வேர்டு அப்படிங்கிறது வந்து சமீப காலமாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து பாப்புலராகவே இருக்குது. இந்த சி வேர்டு பார்த்திங்கன்னா கொரோனா கடந்த 3 வருஷமாக வந்து அந்த சி வேர்டு வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொரோனா வரும்போது எல்லாருக்குமே பயம் இருந்தது, கொரோனானா என்னன்னு. இப்போ 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் தெளிவடைஞ்சிட்டாங்க, வேக்சினேஷனுக்கான பயம்லாம் தெளிஞ்சிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து 100 கோடி பேருக்கு மேலே வேக்சினேஷன் பண்ணிட்டோம் நம்ம இந்தியாவில். ஸோ அந்த அளவுக்கான விழிப்புணர்வு பார்த்திங்கன்னா கேன்சருக்கு இல்லை. இன்னும் வந்து கேன்சரை பற்றியான பயம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி டெஃபினட்டாக இருக்குது மக்கள் மத்தியில் வந்து. அது வந்து டெஃபினட்டாக வந்து கேன்சருங்கிற பயம் வந்து மக்களுக்கு வந்து போகணும், கண்டிப்பாக போகணும். அதுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படணும். அதாவது கேன்சரை ஆரம்ப நிலையிலே நம்ம கண்டறிஞ்சோம்னா அதை முழுமையாக அதை குணப்படுத்திடலாம் அப்படிங்கிறது வந்து மக்கள் மனதில் பதியணும். இந்த பயம் வந்து படித்தவங்க படிக்காதவங்க எல்லார் மத்தியிலையுமே வந்து இந்த பயம் இருக்குது. கேன்சர் வந்து ஒரு குணப்படுத்த முடியாத வியாதி டெஃபினட்டாக கிடையாது. ஆரம்ப நிலையிலே கண்டறிஞ்சோன்னா டெஃபினட்டாக இதை குணப்படுத்திடலாம்.
ஓகே சார், இப்போ கேன்சர் வந்து குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கான என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது? ஃபஸ்ட்டு என்னோட இன்னொரு கொஷின், எத்தனை வகையான கேன்சர் இருக்குது, அதை பற்றி தெளிவுபடுத்திட்டு ட்ரீட்மெண்ட்டை பற்றி சொல்லுங்களேன்.
கேன்சர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடம்புல வந்து எந்த பகுதியில் வேணாலும் கேன்சர் வரலாம். தலையிலேருந்து கால் வரலையும் எந்த பகுதியில் வேணாலும் கேன்சர் வரலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப காமனான கட்டி பார்த்தீங்கன்னா வந்து கேன்சர் கட்டி பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் கட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து மார்பகத்தில் வந்து ஒரு கட்டி மாதிரி தென்படலாம், இல்லைனா வந்து ஒரு நிப்பிள் டிஸ்சார்ஜ் மாதிரி வரலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு உறுப்பு எந்த உறுப்பில் அந்த கேன்சர் வருதோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஆரம்ப அறிகுறிகளை நம்ம வந்து கண்டறியலாம். ஆரம்ப அறிகுறிகளை கண்டறியறது மூலமாக வந்து ட்ரீட்மெண்ட்டும் வந்து உங்களுக்கு சிம்பிள் ஆகிடும். இப்போ நீங்கள் வரும்போதே வந்து அதை இக்னோர் பண்ணி, அதாவது வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லி அதுக்கு வந்து நம்ம டாக்டர் அணுகாமல் அதை வந்து நம்ம வந்து இக்னோர் பண்ணிவிட்டு சிம்டம்ஸ் ஆரம்ப சிம்டம்ஸை இக்னோர் பண்ணிவிட்டு முத்துனத்துக்கு அப்புறம் கேன்சர் வந்து முத்துனத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அதை போய் பார்க்கும்போது வந்து ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து நிறைய தேவைப்படுது, அக்ரெசிவான ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதோட பலனும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக குணப்படுத்திடலாம். ஸோ அட்வான்ஸ் ஸ்டேஜ் முத்த விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அவேர்னஸ் இல்லாமல் முத்த விட்டதுக்கப்புறம் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது வந்து அதோட சர்வைவல் ரேட், அதாவது வந்து பேஷண்ட்டோட சர்வைவல்ங்கிறது டெஃபினட்டாக வந்து குறைய தான் போகுது. அதனால இறப்பு விகிதமும் ஜாஸ்தியாக தான் இருக்க போகுது. ஸோ அடுத்த கேள்வி நீங்கள் கேட்டிருந்தது வந்து ட்ரீட்மெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வழிமுறைகள் பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வழிமுறைகள் தான் ட்ரீட்மெண்ட். ஒன்று வந்து அறுவை சிகிச்சை, சர்ஜரின்னு சொல்கிறோம். இன்னொன்று கதிர்வீச்சு, ரேடியோ தெரப்பி. இன்னொன்று கீமோதெரப்பி. இது 3 தான் வந்து கேன்சருக்கு. தமிழில் எப்படி அக்கண்ணா இருக்கோ, இதில் வந்து 3 ட்ரீட்மெண்ட், இது 3 சேர்ந்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இதுவே மற்ற இந்த மெடிசனில் பார்த்தீங்கன்னா மற்ற ஃபீல்டுலலாம் பார்த்தீங்கன்னா சர்ஜரி மட்டும், இப்போ ஒரு மூட்டு வலியோட ஒரு வர்றாங்க, ஒரு 80 வயசில் மூட்டில் தேய்மானம் இருக்குது, மூட்டை வந்து அறுவை சிகிச்சை பண்ணி நீங்கள் அதோட பேஷண்ட் அனுப்பிச்சி விட்றலாம். பட் இதில் அப்படி கிடையாது. கேன்சருங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கேன்சருங்கிறதே ஒரு பேட் நியூஸ் பேஷண்ட்டுக்கு. அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அதை தெளிவுபடுத்தி ஒரு கம்பேஷனேட்டோட ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் எல்லாத்தையும் கலந்து அதில் வந்து அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம் எப்படி இருக்குது, அவங்க வந்து அதுக்கு செலவு பண்ண முடியுமா? ஏன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து வருஷம் 6 மாத கணக்கில் இருக்கும், சில பேருக்கு வருஷ கணக்கில் கூட ட்ரீட்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் அவங்களால எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதில் வந்து கம்பேஷனேட்டாக ஹோலிஸ்டிக்காக அப்ரோச் பண்ணணும் கேன்சருக்கு மட்டும். அதோட இது வந்து டீம் ஒர்க்குங்கிறது ரொம்ப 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 முக்கியம். வெறும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போனால் மட்டும் பத்தாது. ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் தேவைப்படலாம், அதுக்கப்புறம் ரேடியேஷன் தேவைப்படலாம், அதுக்கப்புறம் கீமோதெரப்பியும் தேவைப்படலாம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன், அதாவது சர்ஜரியும் ரேடியேஷனும் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட். கட்டிய அறுவை சிகிச்சை மூலமாக எடுத்துடலாம், இல்லைன்னா கதிர்வீச்சு கொடுத்து அதை வந்து செயலிழக்க செஞ்சிடலாம். இந்த கீமோதெரப்பிங்கிறது கண்ணுக்கு தெரியாமல் கேன்சர் செல்ஸ் வந்து நம்ம ரத்தத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னா அதை ஆப்ரேஷனோ ரேடியேஷனோ வந்து சரி செய்ய முடியாது. அதுக்காக தான் நரம்பு வழியாக இந்த குளுக்கோஸில் வந்து கேன்சர் கீமோதெரப்பி மிக்ஸ் பண்ணி கீமோதெரப்பி 3 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இந்த கீமோதெரப்பியை கொடுத்து கண்ணுக்கு தெரியாமல் உள்ள கேன்சர் செல்ஸை வந்து அழிக்கிறதுக்கு தான் இந்த கீமோதெரப்பிங்கிறது. இதில் நிறைய அட்வான்ஸ்மெண்ட் கீமோதெரப்பியில் வந்துடுச்சு.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து 3 விதமான ட்ரீட்மெண்ட் சொன்னீங்க. இப்போ மக்கள்கிட்ட இன்னொரு ஐயமும் இருக்குது. என்ன ஐயம் அப்படின்னா, இப்போ ஆப்ரேஷன் பண்ணும்போது அதனால் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டா? இன்னொன்று, ரேடியேஷன் கொடுக்கும்போது அந்த செல் மட்டும்தான் க்யூர் பண்ணுதா, இல்லை மற்ற செல்லையும் பாதிக்குது அப்படிங்கிற ஒரு மக்கள்கிட்ட ஒரு கருத்து ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
டெஃபினட்டாக கேன்சரை பற்றி பயம் இருக்கும்போது ட்ரீட்மெண்ட்டை பற்றியான பயமும் அவங்களுக்கு இருக்குது, டெஃபினட்டாக இருக்குது. ஸோ இதில் முக்கியமான கேள்வி வந்து கத்தி வச்சோன்னா கேன்சர் பரவுமா அப்படிங்கிறது. அதாவது திசு பரிசோதனை, பயாப்சின்னு சொல்லுவோம். நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டயக்னோசிஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதாவது வந்து வியாதியை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பேர் தான் பயாப்சி. பயாப்சிங்கிறது திசு பரிசோதனை. அதை வந்து ஒன்று ஊசி மூலமாக எடுக்கலாம், இல்லைன்னா புண்ணாக இருந்ததுன்னா அதை சின்னதாக கட் பண்ணி சின்ன அறுவை சிகிச்சை மூலமாக அதை எடுக்கலாம். இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ண முடியும். உங்களுக்கு கீமோதெரப்பியாக இருக்கட்டும், ரேடியேஷனாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப பேசிக்கான இது பயாப்சி. இந்த பயாப்சி பண்ணுறதுனால, அதாவது திசு பரிசோதனை பண்ணுறதுனால கேன்சர் பரவவே பரவாது, அது ஒன்று. அது மாதிரி வந்து அறுவை சிகிச்சை செய்கிறதுனால கேன்சர் பரவுமா? டெஃபினட்டாக பரவவே பரவாது.
இப்போ ரேடியேஷன் கொடுக்கும்போது மற்ற செல்லும் பாதிக்குமா?
ஆமாம், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த சைடு எஃபெக்ட்ஸை குறைக்கிறதுக்கான அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் இப்போ வர ஆரம்பிச்சிடுச்சு. பட் அது 0% இருக்குமானா டெஃபினட்டாக கிடையாது. இப்போ ஒரு கேன்சர் கட்டி இருக்குது, அந்த கேன்சர் கட்டியில் கதிர்வீச்சை பாய்ச்சணும் அப்படின்னா வந்து நார்மல் செல்ஸையோ அந்த டிஷ்யூவை கடந்து தான் வந்து அந்த ரேடியேஷன்ஸ் வந்து பார்க்கணும். அது பக்கத்தில் உள்ள நார்மல் செல்ஸும் இதனால் இந்த கதிர்வீச்சுனால அஃபெக்ட் ஆகும்போது உங்களுக்கு அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வரதான் செய்யும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு இப்போ டெக்னாலஜி இப்போ கடந்த ஒரு 10-20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்துடுச்சு. அதனால் சைடு எஃபெக்ட்ஸும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து ட்ரீட்மெண்ட்னால வர சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாயிடுச்சு. அதை எப்படி தவிர்க்கணுங்கிறது அதுக்கும் மருந்து வழிமுறைகள் எல்லாமே கொடுக்குறோம் நம்ம. ஸோ எப்போதுமே ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்திங்கன்னா வந்து பெனிஃபிட் அண்ட் ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணி தான் கொடுப்போம். இப்போ பெனிஃபிட் நிறையா இருக்குது, ரிஸ்க்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த வழிமுறையை தான் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட்டில் வந்து ரிஸ்க்கு நிறையா இருக்குது, காம்ப்ளிகேஷன் நிறையா இருக்குன்னா அதை டெஃபினட்டாக பண்ண மாட்டோம். அதனால் சர்ஜரியாக இருக்கட்டும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், மைல்டாக இருக்கும். அது மாதிரி ரேடியேஷன், கீமோதெரப்பி எல்லாத்துக்குமே வந்து சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு இருக்குது. அதை இப்போ தவிர்க்கிறதுக்கு நிறைய டெக்னாலஜி எல்லாமே வந்துடுச்சு. அதனால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே சார், இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே பெரியவங்க வரையும் கேன்சர் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த கேன்சர் வருவதுக்கான காரணம் ஏதாவது இருக்குங்களா சார்?
காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி கொரோனாவுக்கு தான் வரணும். நம்ம இப்போ கொரோனா வந்து எதனால் வருது அப்படின்னு கேட்டால் யாருக்கு வேணாலும் தெரியும், கொரோனா வைரஸ் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. கோவிட் எதனால் வருது? Corona virus. But ஆனால் கேன்சரில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இதனால தான் இது வருது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம காரணிகள் பல காரணிகள் சேர்ந்தது. ஒன்று நம்மளுடைய மரபணுவில் ஏற்படுற மாற்றங்கள் ஒன்று. அது இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட், நமது உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய புகையிலை பழக்கம், மது பழக்கம், நம்மளுடைய உடல் பருமனாக இருக்கிறதோ இல்லையோ, நம்மளுடைய உடல் எக்ஸசைசஸ், நம்ம எப்படி ஆக்டிவிட்டி, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, இதெல்லாம் இது மாதிரி பல காரணிகள் இருக்குது. இது இல்லாமல் ஒரு சில கேன்சரில் வந்து வைரஸஸ் வந்து ஈட்டியாலஜி இருக்குது. ஒரு சில வைரஸஸ் தான், எல்லா இதுக்கும் சொல்ல முடியாது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இதை காரணிகள் வந்து பல காரணிகள் சேரும்போது வந்து கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அந்த இண்டிவிஜுவலுக்கு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ கேன்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டி சொல்கிறீங்க. இதில் ஜென்ஸுக்கு கேர்ள்ஸுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக கேன்சர் இருக்குங்களா? இதில் எது ஹை ரேஷியோவில் இருக்குது?
ஆண் பெண் பாலர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடல் ரீதியாகவே வந்து சில உறுப்புகள் ஆண்களுக்கு இருக்கும், சில உறுப்புகள் பெண்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது வியாதியும் பார்த்தீங்கன்னா கேன்சர் வியாதியும் வந்து அதுக்கு தகுந்தாப்புல இருக்கும். பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உலக அளவில் இப்போதைக்கு நம்பர் 1 கேன்சர் பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் கட்டி தான். இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் 1 கேன்சர் வந்து மார்பக புற்றுநோய் கட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கட்டி. ஸோ ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து லங் கேன்சர்ஸ் காமனாக இருக்குது, லங் கேன்சர்ஸ் இருக்குது, ஸ்டொமக் கேன்சர் இருக்குது, அது மாதிரி ஓரல் கேவிட்டி கேன்சர்ஸ், அது மாதிரி வந்து மலக்குடல் பெருங்குடல் புற்றுநோய் கட்டிகள் இருக்குது. அப்புறம் ப்ராஸ்டேட் கேன்சர்ஸ். ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் வரும், பெண்களுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் வராது. ஏன்னா பெண்களுக்கு அந்த ப்ராஸ்டேட்டுன்ற உறுப்பு கிடையாது. அது மாதிரி ஆண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் கட்டி வரலாமான்னா வரலாம். ஸோ ஆண்களுக்கும் மார்பக பகுதி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 100 பெண்களுக்கு வருது அப்படின்னா வந்து ஒரு ஆணுக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் டிஸ்ட்ரிபியூஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி வந்து எந்த ஏரியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜஸில் ஒரு டைப் ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும், அர்பனில் ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி North India and South India pattern of டிசீஸே பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கிற சூழல், அங்கே இருக்கிற என்விரான்மெண்ட்டை பொறுத்தே வந்து வயது, அது மாதிரி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு விதமான புற்றுநோய் கட்டிகள், வயசானவங்களுக்கு ஒரு விதமான புற்றுநோய் கட்டிகள்னு வந்து வியாதிகள் வந்து வேறுபடும்.
ஓகே சார், இந்த breastcancer அப்படின்னு சொல்கிறீங்களா சார், அதுக்கும் மதர் ஃபீடிங்க்கும் ஏதாவது ரிலேட்டட் உண்டுங்களா?
அதாவது வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்னால கேன்சர் வராது. Breast feeding is a protection. அதாவது வந்து மார்பக புற்றுநோய் கட்டி யார் யாருக்கெல்லாம் வரலாம், பெண்களாக இருக்கிறதே வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். நான் தான் சொன்னேன், ஆண்களுக்கு வர்றது குறைவு. 100 200 பெண்களுக்கு வந்தால் தான் வந்து ஒரு ஆணுக்கு வரும், அந்த மாதிரி இருக்குது. பெண்களுக்கு ஏன்னா பிரெஸ்ட் இஷ்யூ ஜாஸ்தி, பெண்ணாக இருக்கிறதே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். இன்னொரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து ஒரு 35 வயசுக்கு அப்புறம் கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து குழந்தை பேர் இருக்கிறது, late marriages and late child birth, இல்லைன்னா குழந்தையே இல்லாமல் இருக்கிறது. ஸோ இது இருக்குது. பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மாதவிடாய், அதாவது போஸ்ட் மெனோபாசல் லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மூஞ்சில் சுருக்கம் விழுது இது ஒரு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ஏஜ் தெரியாமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு சொல்லி மேலை நாடுகளில் இப்போ வந்து சில இடங்கள்லையும் எடுக்கிறாங்க. அதாவது ஈஸ்ட்ரோஜன்ஸ் வந்து எடுத்துக்குவாங்க இன்ஜெக்ஷன் எடுக்கும்போது, அது வந்து மார்பக புற்றுநோய் கட்டியை ஜாஸ்தி பண்ணுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். இதில் வந்து ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுவாங்க அவங்க. ஸோ அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அவங்களோட லைஃப் டைமில் குறையும் போது those are all protective factors அப்படிங்கிறாங்க. ஸோ பேசிக்கலாக breastcancer வந்து ஒரு ஹார்மோன் ரிலேட்டட் கேன்சர். இப்போ ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் 5 வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வந்து 50% ப்ரொடெக்ஷன் ஃபார் பிரஸ்ட் கேன்சருங்கிறாங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் is protective. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது காரணி கிடையாது, breast feeding is protective.
Okay sir, இப்போ அந்த கேன்சருக்கு ப்ரிவென்ஷனாக ஏதாவது தடுப்பூசிகள் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களா?
இது ரொம்ப நல்ல கேள்வி இது. ஏன்னா வந்து தடுப்பூசி அப்படிங்கிறது வந்து இப்போ திருப்பி கொரோனாக்கு தான் வரணும். நம்ம கொரோனா தடுப்பூசிக்கு எப்படி வந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு சந்தேகம் இருந்ததோ இப்போ வந்து கிளியர் ஆகிட்டோம். இப்போது கேன்சரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு புற்றுநோய்க்கு தான் வந்து நமக்கு வந்து வேக்சினேஷன் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கட்டி, செர்வைக்கல் கேன்சர்ம்பாங்க. கர்ப்பப்பையோட வாய் பகுதியில் வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் இருக்குது. அது வந்து ஆண் பெண் சேர்க்கைக்கு அப்புறம் தான் வந்து இந்த வைரஸ் வந்து ரெண்டு பேருக்குமே டிரான்ஸ்மிட் ஆகுது. நார்மலாக இதோட லைஃப் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா நார்மலாக இது எல்லாரும் உடம்புலையுமே இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாடியில் இருக்கிற இம்யூனிட்டி மூலமாக கிட்டத்தட்ட 90% எலிமினேட் ஆகிடும். நார்மலாக பாடி வந்து டிஃபென்ஸ் மெக்கானிசம் மூலமாக எலிமினேட் ஆகிடும். இதில் ஒரு 5-10% பெர்சிஸ்டன்ட் இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில வேரியண்ட் ஆஃப் வைரஸ் இருக்கும்போது என்ன ஆகும்னா கேன்சர் காஸ் பண்ணக்கூடிய வைரஸ் என்ன பண்ணுன்னா அந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் ஒரு 10-20 வருடம் கழித்து அவங்களோட லைஃப் டைமில் வரும்போது அந்த பெர்சிஸ்டன்ட் இன்ஃபெக்ஷன் வந்து கேன்சராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ இதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஹியூமன் பேப்புலோமா வைரஸ்க்கு அகேன்ஸ்டாக வேக்சினேஷன் வந்து நம்ம இதில் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 10-15 வருஷம், ஒரு டிகேடுக்கு மேலேயே இந்த வேக்சினேஷன் வைரஸ் அவைலபிள், இது வேக்சினேஷன் இருக்குது. இந்த வேக்சினேஷனை யாரெல்லாம் எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா 9 வயசு, கிட்டத்தட்ட 10 வயசுலேருந்து ஆரம்பித்து 30 வயசு வரலையும் கொடுக்குறீங்க அப்படின்னா ப்ரிஃபரபிளி மேரேஜுக்கு முன்னாடி. ஸோ 15 வயசுக்கு முன்னாடி கொடுத்துட சொல்லிடுறாங்க. 2 டோஸ் 15 வயசுக்கு முன்னாடி, 15 வயசுக்குலேருந்து 30 வயசுனா 3 டோஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 0, 2 and 6 இல்லைனா 0 and 6 months. இதை கொடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 85% அவங்களுக்கு புற்றுநோய் கட்டி, இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கட்டி வராமலே போயிடும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணணும்னா அந்த ஸ்க்ரீனிங்னு சொல்லக்கூடிய பேப்ஸ்மியர் ரெகுலர் ஸ்க்ரீனிங் ப்ரோட்டோக்காலில் அவங்க வந்துடணும். ஸோ இதுதான் வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கட்டிக்கு உள்ள வேக்சின். ரெண்டாவது வேக்சினேஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா லிவரில் வர்ற கேன்சர், ஈரல் புற்றுநோய் கட்டிக்கு ஹெப்படைட்டிஸ் பி அப்படின்னு இருக்குது. நார்மலாக மஞ்சக்காமாலை வந்து வர்றது பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி சாப்பிடுவாங்க, நாட்டு மருந்து எடுத்துக்குவாங்க. அது வந்து ஹெப்படைட்டிஸ் ஏ, அது சாப்பாடு நீர் மூலமாக பரவுறது. அது செல்ஃப் லிமிட்டிங். நீங்கள் கீழாநெல்லியோ இல்லை நாட்டு மருந்தோ இல்லை வந்து ஏதாவது இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டாலே அதுவே ஒரு வாரம் 10 நாளில் போயிடும். ஆனால் அந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளட் ப்ராடக்ட்ஸ் மூலமாக வர்றது, உங்களுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் இதெல்லாம் பண்ணால் அதுக்கு வந்து வேக்சினேஷன் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் பி வேக்சினேஷன் இருக்குது. இது இப்போ நார்மல் ஷெட்யூல் ஆஃப் வேக்சினேஷன்லேயே 3 டோசஸ் எல்லா குழந்தைங்களுக்கும் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அது. ஸோ மொத்தமாக 2 வேக்சினேஷன் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா வேக்சினில் வந்து இப்போ இந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ், இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான வேக்சின் வந்து இதோட ப்ராப்ளம் ஏன் வந்து அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு. ஒரு டோஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 3500 ரூபா ஆகுது. ஸோ இதை வந்து 3 டோஸ் போடணும் அப்படின்னா காஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணி கிட்டத்தட்ட 200-300 ரூபாலே இந்த வேக்சினேஷன் கொண்டு வந்துட முடியும்னு செப்டம்பரில் தான் அறிவிச்சிருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் இயரில் இது காமன் யூசேஜுக்கு வந்துடுச்சுன்னா நம்ம அனதர் ஒரு 10-20 இயர்ஸில் இந்த கேன்சரை எராடிகேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது அறிவியல் வளர்ச்சியோட உச்சம். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டையும் நம்ம இதுக்கு பாராட்ட வேண்டியிருக்கும். நம்ம
ஓகே சார். இப்போ நாங்கள் வந்து நிறைய கேன்சர் சம்மந்தமாக ரிலேட்டடாக நிறைய ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம் சார். அது இல்லாமல் நாங்கள் பேஷண்ட்டையும் மீட் பண்ணியிருக்கோம். அவங்கள்ட்டேருந்து ஒரு கேள்வி இருந்தது, என்ன அப்படின்னா கேன்சர் வந்து இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு பரவிடும்னு சொல்லி என்னை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களா சார்?
ரொம்ப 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 முக்கியமான கேள்வி. இப்போ நீங்கள் புற்றுநோய் கட்டி மருத்துவர், நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். 15, 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. நாங்கள் பேஷண்ட்டை தொட்டு தான் பார்க்குறோம், தொட்டு தான் ஆப்ரேட் பண்ணுறோம், கீமோதெரப்பி கொடுக்குறோம், ரேடியேஷன்லாம் கொடுக்குறாங்க. முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, இது தொத்து வியாதி கிடையாது. ஒரே பிளேட்டில் உட்காந்து சாப்பிட்லாம், ஒரே பாத்ரூமில் யூஸ் பண்ணலாம், ஒரே பாத்ரூம் யூஸ் பண்ணலாம்.
முத்தம் கொடுக்கறதுனால வருமா? வரவே வராது. ஈவன் ஆஃப்டர் their treatment முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து குழந்தை கூட பெற்றுக்கலாம். அது மாதிரி வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் எப்போ வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். இப்போ கேன்சர் இருக்குது, அவங்க பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும்னா அந்த மார்பகத்தில் கேன்சர் இருக்கிற மார்பகத்தில் நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ண முடியாது. ஆப்போசிட் பிரெஸ்ட்லேருந்து இப்போ இது பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் வந்து கேன்சருங்கிறது தொத்து வியாதி கிடையாது. டெஃபினட்டாக 200% வந்து இது தொத்து வியாதி கிடையாது.
ஓகே. இப்போ கேன்சர் வந்து ஆரம்ப நிலையில் வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறீங்க. இப்போ கேன்சர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஸ்க்ரீனிங் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாமா?
இது இந்த அவேர்னஸான முக்கியமான இது வந்து ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம்ஸ் தான்.
ஸ்கேன் பண்ணிக்கலாமா?
பட் இதோட ஃப்ளிப் சைடு பார்த்தீங்கன்னா எல்லா கேன்சருக்கும் ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் இருக்கானா இல்லை. ஒரு சில கேன்சர், அதாவது ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம், ஸ்க்ரீனிங்னா என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு வந்து எந்த அறிகுறியுமே கிடையாது, எனக்கு கேன்சர் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை வந்து அந்த வயசை நம்ம அடைஞ்சிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் 40 வயசு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசில் வந்து இந்த health செக்கப்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம்ஸ் அதிலே இன்க்ளூட் ஆகி வருது. ஒரு ஒரு புற்றுநோய் கட்டிக்கும் ஒன்று ஒன்று. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மார்பக புற்றுநோய் கட்டிக்கு பார்க்கலாம். மார்பக புற்றுநோய் கட்டிக்கு ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20 வயசுலேருந்து 40 வயசு வரலையும் சுய மார்பக பரிசோதனை பெண்கள் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அவங்களுடைய மருத்துவ ஃபீமேல், அதாவது கைனகாலஜிஸ்ட்டை பார்க்கும்போது டவுட் இருந்ததுன்னா அவங்க கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கலாம். 40 வயசு அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்பெஷல் எக்ஸ்ரே, பிரெஸ்ட்டுக்கான ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்ரே மேமோகிராம்னு ஒன்று இருக்குது. அதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ஒரு அவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப ஆரம்ப நிலையிலே நம்ம இதை கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சோன்னா அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி குணப்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் குணப்படுத்துறதுக்கு இதுக்கு வந்து சாத்தியக்கூறு இருக்குது. அது மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 25 வயசோ இல்லை 30 வயசுலேருந்து என்ன பண்ணணும்னா கர்ப்பப்பை வாய், இது ஒரு ஆஃபீஸ் பேஸ்டு ப்ரொசீஜர், ஒரு 5 நிமிஷம் டெஸ்ட்டு தான் இது. கர்ப்பப்பை வாயில் ஒரு சின்ன ப்ரஷ் மாதிரி இது பண்ணாங்கன்னா அதுலேருந்து உள்ள செல்களை எடுத்து நம்ம வந்து பரிசோதனை கூடத்துக்கு அனுப்புகிறோம். நார்மலாக இருக்குது அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்க பண்ணிக்கிட்டா போதும். இல்லை அப்நார்மலாக இருக்குன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா சரி பண்ணிடலாம் நம்ம. இல்லை அதுலேயே ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா குணப்படுத்திடலாம். ஸோ அது மாதிரி வந்து மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கட்டி, அது மாதிரி வந்து வாயில் வர்ற புற்றுநோய் கட்டியை ஓரல் எக்ஸாமினேஷன் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆறாத ஒரு புண்ணு இருக்குன்னா அதை பயாப்சி பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜில் இருந்ததுன்னா அது ஒன்று. அது மாதிரி மலக்குடல் பெருங்குடலில் இருக்கிற கேன்சருக்கு வந்து என்னன்னா மோஷன் டெஸ்ட், அதாவது motion test faecal occult blood டெஸ்ட்டும்பாங்க. மோஷனில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் பிளட் செல்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம். அதை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம். அது மாதிரி வந்து கொலனோஸ்கோப்பி, அதாவது கேமரா மலம் போகிற துவாரம் வழியாக போய் பெருங்குடல் வழியாக வந்து ஃபுல்லாக வந்து கேமரா மூலமாக பார்க்குறதுக்கு பேர் கொலனோஸ்கோப்பி. அதை வந்து 50 வயசுலேயும் 60 வயசுலேயும் 10 வருஷம் கேப்பில் வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜில் இருந்துன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஃபேமிலியில் வந்து ஹை ரிஸ்க் இருக்காங்க, அவங்க ஃபேமிலியில் வந்து இப்போ மார்பக புற்றுநோய் கட்டியே வந்து ஒரு 4-5 பேருக்கு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவங்க வந்து அந்த இண்டெக்ஸ் கேஸுன்னு சொல்லுவோம். இப்போ அவங்க இதில் ஒரு இண்டெக்ஸ் கேஸ் வந்து ஒரு 40 வயசில் இருந்திருந்தால் இவங்க 30 வயசுலேருந்து அக்ரெசிவாக ஸ்க்ரீனிங் பண்ண ஆரம்பிக்கணும். அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸ். மற்றது ரெகுலர் ஸ்க்ரீனிங்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வழிமுறைகள் இருக்குது. பட் என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா எல்லா கேன்சருக்கும் வழிமுறைகள் கிடையாது.
இப்போ இந்த கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி உணவுகள்லாம் சாப்பிடணும், அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க சார்.
சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா எந்த பேக்கெட்லேயும் அடைப்படாத பொருள், அடைப்பட்ட பொருளை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னாலே அதில் ஏதோ சம் பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எதுவாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுற foods, naturally available vegetables, fruits, அந்த லோக்கல் ஏரியாவில் என்ன பழங்கள் கிடைக்குதோ அதை நீங்கள் சாப்பிட்டாலே போதும். நீங்கள் இதுலேருந்து காஷ்மீர்லேருந்து ஆப்பிள் வர வச்செல்லாம் சாப்பிடணும்லாம் அவசியம் கிடையாது. லோக்கலில் நமக்கு கொய்யாப்பழம் கிடைக்கும்னா கொய்யாப்பழம் ரொம்ப சிறந்த இது. லோக்கலாக கிடைக்கிற பழங்கள், காய்கறிகள், இது அப்புறம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய எடையை ரொம்ப அதிகமாக வச்சுக்காமல் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது. அப்புறம் உடற்பயிற்சி, ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிஷத்துலேருந்து ஒரு 40 நிமிஷம் வந்து வேர்க்கிற அளவுக்கு உள்ள ஒரு சாதாரண உடற்பயிற்சி. ஒன்று நீங்கள் நடக்கலாம், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பேட்மிண்டன் இல்லை டென்னிஸ் விளாட்லாம், டென்னிஸாக இருக்குன்னா, இல்லை அப்படின்னா நடைப்பயிற்சி பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஜாகிங் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்விம்மிங் போகலாம். ஏதாவது ஒரு பயிற்சி வந்து நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அது ஒன்று. ஸோ இதெல்லாம் வழிமுறைகள். அப்புறம் வந்து டொபேக்கோ அண்ட் ஆல்கஹால், இது ரெண்டையும் மொத்தமாகவே தவிர்த்தரணும். இதெல்லாம் எந்த விதமான செலவும் இல்லாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ். இதெல்லாம் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 50-60% கேன்சரை வராமல் ப்ரிவென்ட் பண்ணிடலாம். கேன்சர் மட்டும் இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம், மற்ற வியாதிகளையுமே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு சிம்பிளான வழிமுறைகள் இதுதான்.
ஓகே சார், பொதுவாகவே நம்ம சினிமா தேட்டருக்கெல்லாம் போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கேன்சர் வந்து வராமல் இருக்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்கிறாங்க. கவர்மெண்ட்ஸ் ஏதாவது விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துகிறாங்களா
பண்ணுறாங்க எல்லா இடத்துலேருந்து கவர்மெண்ட்ஸும் சரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பிங்க் அக்டோபர்னு சொல்லுவோம். ஒரு ஒரு மாதத்தையும் ஒரு ஒரு கேன்சருக்கு வந்து டெடிகேட் பண்ணி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிங்க் அக்டோபர்னு சொல்லுவோம், மார்பக புற்றுநோய் கட்டிக்கான விழிப்புணர்வு. ஒரு ஒரு மாதத்துக்கும் கவர்மெண்ட் சைட்லேருந்து சரி, ப்ரைவேட் சைட்லேருந்து சரி, எல்லாருமே அவங்களுடைய பங்களிப்பு டெஃபினட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இதற்கான அவேர்னஸ் அண்ட் அக்செப்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இன்னும் குறைவாகவே தான் இருக்குது. இன்னும் நம்ம நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. பண்ணோம் அப்படின்னா தான் வந்து நம்ம அந்த எராடிகேஷன் லெவலை ரீச் பண்ணுறதுக்கு நம்ம போக முடியும். நம்ம
சார்? இப்போ சாதாரணமாக கேன்சர் அப்படின்னு ஒரு பயம் வரும்போதே நிறைய ஸ்கேனிங் மெத்தட்லாம் சொல்கிறாங்க. அதில் பெட் ஸ்கேன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது பண்ணணுமா சார் அவசியம்?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது. இது வந்து டாக்டர் மத்தியிலே வந்து கேன்சர் அல்லாத டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர் முதற்கொண்டு இப்போ வந்து எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. பெட் ஸ்கேனுங்கிறது சில இண்டிகேஷன்ஸ் இருக்குது. பெட் ஸ்கேனுங்கிறது என்னென்னா தலையிலேருந்து கால் வரலையும் பண்ணக்கூடிய ஒரு Functional and anatomical scan. இப்போ நார்மலாக சிடி ஸ்கேன் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறீங்கன்னா அதில் என்ன தெரியும், எதுக்காக எக்ஸ்ரே பண்ணுறோம்? எலும்புல முறிவு இருக்கா, எலும்பு சம்மந்தமாக பார்க்குறதுக்கு பண்ணுறோம் நம்ம. இதே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சதை பகுதிகளை பார்க்குறதுக்கு. சிடி ஸ்கேன் ரெண்டுமே பார்க்கலாம் நம்ம. ஸோ பெட் ஸ்கேனுங்கிறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அனட்டமியும் தெரியும், ப்ளஸ் அதில் வந்து ஃபங்க்ஷனல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கேன்சரோட அப்டேக் எவ்வளோ இருக்குது, வேறு எங்கெல்லாம் பரவி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. So it is called a staging scan. தலையிலேருந்து கால் வரலையும் சிங்கிள் இதுவாக பண்ணுறதுக்கு தான் இந்த PET scan. It is not a diagnostic scan. For example, இப்போ ஒருத்தருக்கு ஒரு டிபி இருக்குது, இல்லைனா ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, பெட் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதுவும் அங்கே வந்து அப்டேக் ஆக்டிவிட்டி காமிக்கும். அப்போ அதை நீங்கள் கேன்சர்னு இப்போ எடுத்துக்க முடியாது. ஸோ பெட் ஸ்கேன் வந்து டயக்னோசிஸ்க்கு கிடையாது. ஒரு கேன்சர் டயக்னோசிஸ் பண்ணதுக்கப்புறம், ஒரு பயாப்சி மூலமாக டயக்னோசிஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் பரவி இருக்கு உடம்புல அப்படின்னு ஸ்டேஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த பெட் ஸ்கேனை பண்ணணும். ஸோ எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, அப்போ நான் வந்து பெட் ஸ்கேன் பண்ணிக்கிட்டால் கேன்சரை கண்டுபிடிச்சிட முடியுமானா கிடையாது. அங்கே தான் வந்து நம்ம வந்து தப்பு பண்ணுற, நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்லாமல் எல்லாருக்கும் பெட் ஸ்கேனை பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பிரச்சனைகள், ஃப்ளிப் சைடு வந்து இதுதான் இருக்குது. ஸோ அதனால் வந்து டயக்னோசிஸ் பண்ண கேன்சருக்கு பெட் ஸ்கேன் பண்ணோன்னா அதை ஸ்டேஜிங்காக நம்ம பண்ண போகிறோம், அவ்வளோ.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இது வந்து சாதாரணமாக செல்ஃபோனில் வந்து நிறைய விஷயம் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 5G வந்தது அப்படின்னா கேன்சர் நிறையா இன்டியூஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் சாத்தியமா இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
இல்லை, இப்போ இருக்கிற எவிடன்ஸ் வரலையும் பார்த்தீங்கன்னா 2022 வரலையும் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக எந்த எவிடன்ஸும் கிடையாது. செல்ஃபோன் பேசுகிறதுனால ஒரு பிரெயின் டியூமர் வர்றதோ அப்படிங்கிற எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. பட் கேன்சர் அல்லாத சைக்காட்ரிக் ப்ராப்ளம்ஸ் வரலாம், டிப்ரெஷன் வரலாம், ஸ்ட்ரெஸ் வரலாம், தூக்கமின்மை வரலாம். இதனால வந்து பல நரம்பியல் சம்மந்தமான ப்ராப்ளம் வருதுங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. But as of now direct evidence to cause cancer அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. 5G வரும்போது I think இன்னும் இந்தியாவில் வரலன்னு நினைக்கிறேன், லான்ச் பண்ண போகிறாங்க. 5G 4Gனால வந்து டெஃபினட்டாக வந்து கேன்சர் வரப்போகுதுங்கிறது தெரியாது. ஃப்யூச்சரில் தான் நம்ம என்னென்னு பார்க்கணும் நம்ம.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில் வந்து கேன்சரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு. ஸோ அவர்களுக்கு வந்து நம்ம அரசு சமூக வானொலியின் சார்பாக வந்து நன்றினை தெரிவிச்சுக்கிறோம் சார். நன்றி சார்.
நன்றி. MGM cancer institute சார்பாக வந்து Arasu FM 90.4க்கு எங்களோட மனமார்ந்த நன்றி.